ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோதுமையில் புதுசாக ஒரு நியூ டிஷ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கப்பளவு கோதுமையை ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுட்டு, கடாய் நல்லா சூடானதும் இந்த கோதுமையை போட்டு நல்லா நம்ம வறுத்துக்கணும். சிம்மில் வச்சுட்டு தீயை விடாமல் நல்லா நம்ம பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கோதுமை வந்து வெடிக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மேலே வச்சோன்னா தீஞ்சு போயிடும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொஞ்சமாக இருந்ததுனால மிக்சி ஜாரில் அரைச்சேன். நீங்கள் நிறைய செஞ்சிங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதை நம்ம நல்லா ஜெலிச்சிக்கலாம். கடைசியில் வந்து அந்த குருணை வரும் பார்த்திங்களா, அதை திருப்பியும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு திருப்பியும் நீங்கள் ஜெலிச்சிக்கணும். இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் பண்ணிங்கன்னா எல்லா கோதுமையும் மாவாயிடும். இந்த ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லா மாவையுமே ஜெலிச்சு ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், நான் எண்ணெய் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்து விடலாம். எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். உதிர்த்து விட்டிங்கன்னா உதிர்ந்து போகணும். அப்படி இருந்தால் தான் கரெக்டான பக்குவத்தில் இந்த மாவு இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் வெல்லம் வந்து பொடிச்ச வெல்லம் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் இப்பயே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்க்கலை. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா ஒரு ஷேப் மாதிரி கிடைக்கும். அதனால் நான் கரண்டியில் வச்சு நான் அழுத்திக்கிறேன். இதை வந்து இட்லி தட்டில் வெ வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி கொதித்தோடனே இந்த இட்லி தட்டை எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக கோதுமையில் ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.